ரேவதிமா என்ன சாப்பிட்றீங்க? கொஞ்சம் கிடைக்குமா? கடலை மிட்டாய்ங்க. அதே பையன் சாப்பிட்டான், அதை கொண்டு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தான், அதை சாப்பிட்டோம். கடலை மிட்டாய். ஒரு கமெண்டையே எத்தனை தடவை போட்டுட்டு இருப்பேன், ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எப்பா குமார், அறியாத உங்க லாங் ஹேர்ல ஷார்ட் ஹேரா? லாங் ஹேரா ஷார்ட் ஹேரா? Short hair, short hair Sanjay bro. Revathi தம்பி அருணாக்குடி மாடல் போட்டோ ப்ளீஸ். எனக்கு மாடல் தெரியாது குமார். நான் என்ன வெள்ளி வெள்ளி வியாபாரம் பண்ணுறேன், எனக்கு மாடல்லாம் கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? நீங்க பார்க்க தேவதை மாதிரி இருக்கீங்க அப்படிங்களா? ஓகே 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 ஓகே, சந்தோஷம்.
டேய் அப்பா, எனக்கு கோவம் வந்துடும்டா குமாரே, ஒழுங்கா போயிடு. சும்மா ஒரே கமெண்ட்ஸே சும்மா சும்மா போட்டுட்டு இருக்காத. நீ போட்டுட்டே இரு, உனக்கு ரிப்ளை எதுவுமே பண்ண மாட்டேன். நீ இப்போ நீ கமெண்ட்ஸை போட்டே இரு, நான் ரிப்ளை பண்ண மாட்டேன் இனிமே. ரேவதி மாவை கோவப்படுத்தாதீங்கப்பா. அவங்க பாருங்க சஞ்சய் ப்ரோ, இந்த குமார் ப்ரோ எவ்வளோ நேரமாக ஒரே கமெண்ட்ஸே சும்மா போட்டுட்டே உட்காந்துருக்காரு பாருங்க. எவ்வளோ நேரமாக ஒரே கமெண்ட்ஸே போட்டுருக்காரு பாருங்க. நான் என்ன வெள்ளி வியாபாரமா பண்ணுறேன்? எனக்கு மாடல்லாம் கேட்டால் எனக்கு தெரியுமா? சும்மா அதையே போட்டுட்டு இருக்காரு.